ॐ नमो नारायणाय.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் புரட்டாசி மாத சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். கோடி புண்ணியங்கள் தரும் புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதம் என்பது ஆறாவது மாதம். சூரியன் கன்னி ராசியில் பிரவேசிக்கும் மாதம், கன்னிரவு என்று சொல்வார்கள். இந்த மாதம் முழுவதுமே தெய்வ வழிபாட்டுக்கு உரிய ஒரு மாதம். முழுசும் போயிடும். அதாவது புரட்டாசி மாதம் எப்படின்னா மகாலய அமாவாசை வரும். அதற்கு முன்பு பதினஞ்சு நாட்களே இந்த முன்னோர்களை வழிபாடு, மகாலய பட்ச வழிபாடு என்று. மகாலய பட்சம் முன் அந்த மகாலய அமாவாசை முடிந்த மறுநாள் நவராத்திரி ஆரம்பித்து விடும். சரஸ்வதி பூஜை அப்படியே ஒரு பதினைந்து நாட்கள் ஆகிவிடும். ஆக மொத்தம் முப்பது நாட்கள் தெய்வ வழிபாட்டிற்கென்றே போய்விடும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். சரி, இந்த புரட்டாசி மாதத்துக்கு எப்படின்னா சிறப்பு, மகாவிஷ்ணு பெருமாளுக்கே உரிய ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். எல்லா பெருமாள் கோயில்கள் சிறப்பான பூஜைகள், சிறப்பான வழிபாடுகள் எல்லாம் மாதம் முழுவதும் நடைபெறும். அதிலும் நவராத்திரி நேரத்தில் சிறப்பான பூஜை நடைபெறும். அதே நேரத்தில் அந்த பெருமாள் தாயார் சகோதரிக்கு தான் இந்த நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. சனிக்கிழமை வேறு வரும். அந்த சனிக்கிழமையில் ஏராளமான பக்தர்கள் பெருமாளை வழிபடுவார்கள். புரட்டாசி சனிக்கிழமை என்பது மிக மிக ஒரு விசேஷமான ஒரு மாதம். அநேகமாக எல்லா பேருமே எல்லாருமே அந்த தெய்வத்தை வழிபடுவார்கள். பெருமாளை வழிபடாமல் யாரும் இருக்க மாட்டார்கள் புரட்டாசி சனிக்கிழமை என்று. நெற்றியில் திருமண் இட்டு கொண்டு அனைவரும் அந்த தெய்வத்தை வழிபடுவார்கள். தழியை போட்டு வழிபடுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த மாதத்திற்கு தான் உண்டு. மாவிளக்கு வைப்பது எல்லாமே இந்த மாதத்துக்கு தான். எனவே இந்த மாதம் ஒரு பெரிய சிறப்பான ஒரு மாதம் என்று சொல்லலாம். மேலும் இந்த புரட்டாசியில் அதை விட எல்லாவற்றை விட ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்னவென்றால், பெருமாளே திருப்பதி திருப்பதி பெருமாளே இந்த மாதத்தில் தான் அவதரித்தார், திருவோண நட்சத்திரத்தில். அதன் பிறகு சுவாமி தேசிகன் கூட அதே தினத்தில் தான் அவதரித்தார். எனவே திருமலையில் பார்த்தோம்னால் அன்றைய தினம் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். இதை ஒட்டி தான் அந்த பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. பெருமாளோட திரு அவதாரத்தை ஒட்டி தான் ஒன்பது நாட்கள் முன்பு தான் முன்பு தான் அந்த பிரம்மோற்சவம் ஆரம்பிக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு இந்த புரட்டாசி மாதம். சனிக்கிழமை வழிபடுகிறோம் இந்த புரட்டாசி மாதத்தில். சனி பகவான், சனி தோஷம், ஏழரை சனி என்ன எத்தனையோ தொல்லை கொடுக்கும் அந்த ஏழரை சனி எல்லாம். இவையெல்லாம் நாம் இந்த பெருமாளை வழிபடுவதால் அதை எல்லாம் நமக்கு அந்த பலன்கள் நமக்கு, அதாவது கெடு பலன்கள் நம்மை தாக்காது, நம்மை ஒன்றும் செய்யாது. ஆக அந்த அளவுக்கு ஒரு பலன்களை தரக்கூடிய, விசேஷங்களை தரக்கூடியது இந்த புரட்டாசி மாதம். திருப்ப திருமலை திருப்பதி அந்த பெருமாள் ஏன் இவ்வளோ பணக்காரராக இருக்கிறார் அது பார்த்தோம்னா அது ரொம்ப விசேஷம்.
ஏன்னா புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் தான் அவர் அவதாரம் செய்தார். இதற்கு ஆழ்வார் பாசுரமே இருக்குது. திருவோண நட்சத்திரம் எவ்வளவு விசேஷமானது, எவ்வளவு பிரபலமானது திருவோண நட்சத்திரம், அது எவ்வளவு பலன்களை கொடுக்கும் என்பதற்கு ஆழ்வார் பாசுரமே இருக்கிறது. அது என்னென்றால், பேணி சீருடை பிள்ளை பிறந்தனில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார் ஆனப்பார் இவன் இல்லை இவன் நேரில்லை காண் திருவோணத்தான் உலகால முன்பார்களே. அதாவது எப்படின்னா, பிள்ளை பிறக்குது கண்ணன். கண்ணன் பிறந்த உடனே நேர நந்தகோபுரம் வீட்டு கொடி விட்டுறாரு. நந்தகோபுரம் வீட்டில் வளர்ந்து வர்றாரு கண்ணன். அப்போ அந்த நந்தகோபத்தை அந்த கோபர்கள் கோபியர்கள் எல்லாம் போய் அந்த குழந்தையை பகவான் கண்ணனை பார்க்குறாங்க. கண்ணனை பார்த்துட்டு அந்த அழகை பார்த்துட்டு சாமுத்திரிகா லட்சம் தெரிந்தவங்க சொல்கிறாங்க, இந்த குழந்தை மிக அழகான குழந்தை, இந்த குழந்தைக்கு இணையாக எந்த ஆண்மகனும் கிடையாது, இவன் திருவோணத்தில் அவதாரம் செய்துள்ளான், திருவோணத்தில் பிறந்துள்ளான், எனவே நிச்சயமாக இந்த உலகத்தை ஆழ்வான் என்று சொல்கிறார்கள். அந்த வார்த்தை கிணங்க அந்த திருப்பதி ஏழுமலையான் இந்த உலகத்தையே ஆண்டு கொண்டிருக்கிறார். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த திருப்பதி இந்த திருவோண நட்சத்திரத்தின் சிறப்புகளாம் பின்வரும் பதிவுகளில் நீங்கள் பார்க்கலாம். மங்களானி பவந்து.